ஹலோ டியர் வியூவர்ஸ், இன்றைக்கி நான் வந்து ஒரு புது வீடியோமாக வந்திருக்கேன். அது என்னென்னா குளூட்டாதயான். குளூட்டாதயான் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிறைய பேருக்கு வந்து குளூட்டாதயான் பற்றி தெரியும், சில பேருக்கு வந்து தெரியாது. ஸோ குளூட்டாதயான் பற்றி தான் நான் இன்றைக்கி வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். குளூட்டாதயான்னா என்ன? இது வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். ஆன்டி ஆக்சிடென்ட்னா நம்ம பாடியில் இருக்கிற இம்பியூரிட்டிஸை வந்து பியூர் பண்ணுறதுக்கான ஒரு எலமெண்ட்டுன்னு சொல்கிறோம், ஓகேங்களா? ஸோ இந்த எலமெண்ட்டை வந்து நம்ம பாடிக்குள்ளாடி நம்ம லிவரில் தான் இது வந்து செக்ரீட் ஆகுது. ஸோ லிவரில் செக்ரீட் ஆகும்போது நம்மளோட பாடியில் இருக்கிற மற்ற ப்ராப்ளம்ஸ், மற்ற ஹெல்த் ப்ராப்ளம்ஸு, நம்மளோட ஸ்கின் ப்ராப்ளம்ஸு, பிக்மெண்டேஷன் கம்மியாகிறது, ஏஜிங் ப்ராசஸ் வந்து கம்மியாகிறது, எல்லாமே வந்து அது பியூர் ஆக்கி நம்மளோட ஸ்கின்னை வந்து இன்னும் கொஞ்சம் எலகெண்ட்டாக மாற்றிடும். எது? இந்த குளூட்டாதயான். ஸோ குளூட்டாதயான் வந்து நார்மலி வந்து இந்த செலிப்ரிட்டிஸ், ஆக்டர்ஸ், ஆக்ட்ரஸ் எல்லாருமே வந்து இந்த குளூட்டாதயான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அவங்க இந்த குளூட்டாதயான் வந்து 3 டைப்ஸில் இருக்குது. ஒன்று டேப்லெட், இன்னொன்று க்ரீமு, இன்னொன்று இன்ஜெக்ஷன். நம்ம செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே வந்து அவங்களோட ஸ்கின்னை வந்து ஒயிட்னிங் பண்ணுறதுக்காக இந்த குளூட்டாதயான் இன்ஜெக்ஷன் ஃபார்மில் தான் எடுக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ குளூட்டாதயான் என்ன, அதோட பெனிஃபிட்ஸ் என்ன, அது என்ன, நம்ம டேப்லெட் இல்லை க்ரீம் இல்லை இன்ஜெக்ஷன், இது வந்து கடையிலேருந்து வாங்கும்போது அது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான ஒரு இதுதான். ஸோ அது நேச்சுரலாக நம்ம பாடிக்குள்ளாடி எப்படி வந்து நம்மளோட இந்த குளூட்டாதயனோட லெவல் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணி ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த குளூட்டாதயன் வந்து கிங் ஆஃப் ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு நேச்சுரல் ஆன்டி ஆக்சிடென்ட். நம்ம பாடியில் இருக்கிற இம்பியூர் ஐட்டம்ஸை வந்து பியூராக மாற்றிடும். ஓகே, நம்ம பாடியில் இருக்கிற ஹார்ம்ஃபுல்லான ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் இதெல்லாம் வந்து அதனால் வர்ற டேமேஜ், பாடியில் வர டேமேஜ் அதெல்லாம் வந்து ரிலீவ் ஆகும். இந்த குளூட்டாதயன் வந்து மெயினாக 3 அமினோ ஆசிட் ப்ரோட்டீனால தான் இது வந்து உற்பாதிக்கப்பட்டது. எதுனா கிளைசின், சிஸ்டின், குளூட்டமேட். இந்த 3 அமினோ ஆசிட் ப்ரோட்டீன் வச்சு தான் இந்த குளூட்டாதயன் வந்து உற்பாதிக்கிறது. ஸோ யாருக்கெல்லாம் இந்த குளூட்டாதயன் வந்து நம்ம அவங்க பாடியில் வந்து குளூட்டாதயனோட லெவல் வந்து கம்மியாகுது அப்படின்னு பார்த்துக்கலாம். சில பேர் வந்து சில லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால அவங்களுக்கு வந்து குளூட்டாதயனோட லெவல் வந்து அவங்க பாடியில் கம்மியாகும். ஃபார் எக்ஸாம்பிள், கண்டினியூஸாக வந்து ஆல்கோஹால் எடுக்கிறவங்க, ட்ரிங்க்ஸ் குடிக்கிறவங்க, அதாவது டெய்லி ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக வந்து டெய்லிக்கு வந்து குடிக்கிறவங்க, அவங்களோட பாடியில் வந்து குளூட்டாதயனோட இது கம்மியாக இருக்கும். தென் கம்மியாக கேலரி ஃபுட்ஸ் எடுக்கிறவங்களுக்கு இந்த குளூட்டாதயன் லெவல் கம்மியாக இருக்கும். கம்மியாக ப்ரோட்டீன் ஃபுட்ஸ், அதாவது வெஜிடேரியன் எல்லாம் கம்மி பண்ணுறவங்க, நான்வெஜ் கம்மி பண்ணுறவங்க, அவங்களுக்கும் வந்து இந்த குளூட்டாதயனோட லெவல் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இந்த குளூட்டாதயன் லெவல் கம்மி ஆகிறனால ஒரு ஆளுக்கு வந்து என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வருது, என்னென்ன வந்து இஷ்யூஸ் அவங்க பாடிக்குள்ளாடி அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க, அது வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட ஏஜ் அதிகமாகிறப்ப நம்மளோட குளூட்டாதயோனோட லெவல் வந்து நேச்சுரலி கம்மியாகும். எப்படின்னா நமக்கு வந்து நம்மளோட ஸ்கின்னோட டெக்ஸ்சர் மாறும், பிக்மெண்டேஷன் சேஞ்சஸ் வரும், ஏஜிங் ப்ராசஸ் அதிகமாக இருக்கும், ஸ்கின் டேமேஜ் வரும். அது ஸ்பெஷலி வந்து அடல்ட்ஸில் வந்து குளூட்டாதயனோட லெவல் வந்து கம்மியாகும். எப்படின்னா அவங்களுக்கு வந்து ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், சரியான தூக்கம் இருக்காது, ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, எந்த வேலையை செஞ்சாலும் உடனே வந்து படுக்கணும்னு தோணும். அதே மாதிரி பிரெயின் ஃபாக் அப்படின்னு ஒரு ஃபீச்சர் இருக்குது. பிரெயின் ஃபாக்னா அவங்களுக்கு வந்து பழசு எல்லாமே வந்து ஞாபகப்படுத்திக்க முடியாது, ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருப்பாங்க, இரிட்டேஷனாக இருக்கும் அவங்களுக்கு, ரொம்ப பயம், டிப்ரெஷனு, மூட் ஸ்விங்ஸ், அந்த மாதிரி மூட் ஸ்விங்ஸ் வந்து நிறையா இருக்கும் இவங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து மேனேஜ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து நேச்சுரலாக நம்மளோட பாடியில் வந்து குளூட்டாதயனோட லெவல் கம்மியாகிறனால தான் ஒரு மனிதனுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் வருது. ஸோ அதனால் நம்ம அதை மேனேஜ் பண்ணுறதுக்காக நேச்சுரலி நம்ம பாடிக்குள்ளாடி எப்படி வந்து குளூட்டாதயோனோட லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னா சில ஃபுட்ஸ் இருக்குது, சில ஃப்ரூட்ஸும் இருக்குது. அது என்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த குளூட்டாதயோன் வந்து 3 அமினோ ஆசிட் வச்சு தான் உருவாக்கப்பட்டது. ஒன்று வந்து கிளைசின், சிஸ்டின், குளூட்டமைன். ஸோ இந்த கிளைசினான ஃபுட்ஸ் வந்து என்னெல்லாம் இதில் வந்து இருக்குது அப்படின்னா ரெட் மீட்டு, சிக்கனில் இருக்குது, ஸ்கின் ஃபிஷ்ஷு, அப்புறம் soup, chicken soup, vitamin B12, folate, அதாவது விட்டமின் பி காம்ப்ளெக்ஸான விட்டமின் B12, folate, இதில் எல்லாம் வந்து குளூட்டாதயோன் வந்து நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபுட்ஸ் வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். பி காம்ப்ளெக்ஸ் ஃபுட்ஸ் அப்படின்னு, அதாவது B12 folate foods அப்படின்னா egg, chicken, fish, green leafy vegetables இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி விட்டமின் சி ஃபுட்ஸ், அதாவது orange, papaya, cabbage, broccoli, mosambi, tomato, spinach, capsicum, இந்த மாதிரி ஃபுட்ஸ்லாம் வந்து விட்டமின் சி ரொம்ப நிறைய அடங்கி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபுட்ஸும் நம்ம வந்து எடுத்துட்டோம்னா நம்ம பாடியில் வந்து நேச்சுரலி குளூட்டாதயோனோட லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகி நம்ம ஸ்கின்னை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா நேச்சுரலி பியூட்டி கொடுக்கும். ஓகேங்களா? ப்ளஸ் நம்ம ஸ்லீப், நம்ம தூங்குறது வந்து ஒரு மனிதன் வந்து நார்மலாக 6 to 8 hours, 6லேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் அவங்க வந்து நல்லா வந்து தூங்கணும். ஸோ தூங்குறப்ப ஸ்ட்ரெஸ் இருக்கிறவங்களுக்கு சரியான தூக்கம் வராது. அதனால நம்ம வந்து 6 to 8 hours வந்து நல்லபடியாக தூங்கணும்னு பார்க்கணும். ஓகேவா? ப்ரோட்டீன் சாப்பாடுகள் என்னெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்னா நட்ஸு, சிரல்ஸு, அதே மாதிரி நான்வெஜ் இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கணும். ப்ளஸ் கேலரி ஃபுட்ஸு, முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம பாடிக்கு வந்து கார்போஹைட்ரேட் ரொம்ப இம்பார்ட்டென்ட். ஸோ கேலரி ஃபுட்ஸில் வந்து கார்போஹைட்ரேட் ஒரு மேஜர் ரோல் தான் இருக்குது. Because நம்ம பாடியில் வந்து குளுக்கோஸ், நமக்கு எனர்ஜி வேணும்னா நம்ம பாடியில் வந்து கரெக்டான லெவலுக்கு கார்போஹைட்ரேட் அண்ட் கேலரிஸ் வந்து நம்ம பாடியில் இருக்கணும். ஸோ நிறைய பேர் வந்து கார்போஹைட்ரேட் அடங்கியிருக்கிற சாப்பாடு வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து அவங்களோட பாடியில் வந்து குளூட்டாதயோனோட லெவல் வந்து நேச்சுரலி கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ நம்ம வந்து இந்த கார்போஹைட்ரேட்டோட ஃபுட்ஸ் நம்ம வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து குளூட்டாதயோனோட லெவல் வந்து மெயின்டைன் பண்ணி போகலாம். அப்புறம் சில பேர் இருக்காங்க டயட்டு ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது டயட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே ரொம்ப ஓவர் எக்ஸசைஸ், ரொம்ப ஸ்ட்ரெயின்ஃபுல் ஆகிடுனா எக்ஸசைஸ் வந்து பண்ணுவாங்க. அப்போ வந்து அவங்க நேச்சுரலி அவங்களோட குளுக்கோஸ் லெவல் எல்லாமே கம்மியாகி அவங்க வந்து ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆகிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்லேயும் அவங்களோட குளூட்டாதயோன் லெவல் வந்து பாடிக்குள்ளாடி கம்மியாகும். ஸோ அந்த சுச்சுவேஷனை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி ஓவராக எக்ஸசைஸ் பண்ணுறதை விட நம்ம வந்து வாக்கிங் போகலாம். நார்மலாக காலையில் ஈவினிங் வந்து வாக்கிங் போகலாம். ஸோ நான் அதில் வந்து நமக்கு நிறைய நம்மளோட பாடி வந்து அதில் ஃபுல்லாக எனர்ஜி கொடுத்து ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் நிறைய ஃபுட்ஸில் வந்து மினரல்ஸ் அடங்கியிருக்கிற ஃபுட்ஸு
நம்ம எடுத்துக்கலாம். For example cauliflower, cabbage, broccoli, crab, nuts, pumpkin seeds, sunflower seeds, shellfish இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துட்டோம்னா நம்மளோட குளூட்டாதயோன் லெவல் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும்.
டேப்லெட்டோ இன்ஜெக்ஷனோ இல்லை க்ரீமோ இல்லாமல் நம்ம நேச்சுரலாக வந்து நம்ம பாடியில் குளூட்டாதயோன் லெவல் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து நம்மளோட பாடியில் இருக்கிற இம்பியூரிட்டிஸை வந்து பியூராக கூட மாற்றிட்டு நம்ம ஸ்கின்னையும் நம்மளோட ஏஜிங் ப்ராசஸ் ஃபுல்லாக நம்ம பாடியில் இருக்கிற மற்ற ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வந்து நல்லபடியாக ஃபங்க்ஷன் ஆகி நமக்கு வந்து ஃப்யூச்சரில் எந்த ஒரு டிசீஸும் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும்.
ஸோ கைஸ், இதுதான் வந்து குளூட்டாதயோனோட பெனிஃபிட்ஸ், யூசஸ், என்ன சாப்பிட்டா இது வந்து அதிகமாகும், என்ன சாப்பிட்டா நார்மல் ஆகும் அப்படின்றது.
அடுத்த வீடியோ வர வரைக்கும் bye, have a nice day.